ஆதார் சட்டம் போன்ற சட்டங்கள் பண மசோதாக்களாக நிறைவேற்றப்பட்டதற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுக்களை விசாரிக்க அரசியல் சாசன அமர்வு அமைப்பது குறித்து பரிசீலிக்க உச்சநீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. கள்ளக்குறிச்சியில் விஷ சாராயம் குடித்த மேலும் ஒருவர் உயிரிழந்ததை அடுத்து பலி எண்ணிக்கை 67ஆக உயர்ந்துள்ளது. ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் தண்ணீர் வரத்து வினாடிக்கு 19,000 கன அடியாக அதிகரித்துள்ளது. நேற்று இரவு வினாடிக்கு 14,000 கன அடியாக இருந்த நீர்வரத்து படிப்படியாக அதிகரித்து காலை 6 மணிக்கு வினாடிக்கு 19,000 கன அடியாக உயர்ந்துள்ளது. சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி ஒகேனக்கலில் பரிசல் இயக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. பொள்ளாச்சியிலிருந்து வால்பாறை செல்லும் மலைப்பாதையில் 23 மற்றும் 24 கொண்டை ஊசி வளைவில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. மலைப்பாதையில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளதால் 3 மணி நேரமாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனால் பயணிகள் தவித்தனர். மண் சரிவு ஏற்பட்டுள்ள இடத்தை சீரமைக்கும் பணியில் நெடுஞ்சாலைத்துறை ஊழியர்கள் ஈடுபட்டனர். பொள்ளாச்சியிலிருந்து வால்பாறை செல்லும் வாகனங்கள் இரு மார்க்கங்களிலும் செல்ல முடியாமல் மலைப்பாதையில் நிறுத்தப்பட்டிருந்தது. விசைப்படகு மீன்பிடி இறங்குதளத்தில் இருந்து மீன்பிடிக்க சென்ற 4 மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் ஜூன் 17ஆம் தேதி கைது செய்யப்பட்டனர். தொடர்ந்து பாம்பன் மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து கடந்த ஜூன் 30ஆம் தேதி கடலுக்கு சென்ற 4 நாட்டு படகுகளை கைப்பற்றி 25 மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்தனர். இந்த 29 மீனவர்களும் யாழ்ப்பாணம் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தனர். இவர்கள் ஊர்காவல்துறை நீதிமன்றத்தில் நேற்று ஆஜர்படுத்தப்பட்டனர். அவர்களின் காவலை 29ஆம் தேதி வரை நீட்டித்து நீதிபதி நளினி சுபாஷ்கரன் உத்தரவிட்டார். இதனால் மீண்டும் அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டனர். ரவுடி திருவேங்கடம் என்கவுண்டர் தொடர்பாக தமிழக பாஜக தலைவர் annamalai ஜோதிடம் பார்த்து யார் மீது சந்தேகம் என்று கூறினால் தமிழக அரசு அவர்களை விசாரிக்க தயாராக உள்ளது என்று அமைச்சர் ரகுபதி பதிலளித்துள்ளார். அத்துடன் மாயாவதி கட்சி எங்களுக்கு வேண்டிய கட்சிதான், ஆம்ஸ்ட்ராங் எங்களுக்கு எதிரி கிடையாது, எங்களுக்கு தோழமைதான். காவிரி விவகாரத்தில் தற்போது கர்நாடகாவில் மழை நன்றாக பெய்துள்ளதால் அவர்களுக்கு தண்ணீர் தருவதில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதை தீர்ப்பாயத்தில் தெரிவித்து உரிய நீரை பெறுவோம். 2 மாநிலத்திற்கு இடையே பிரச்சனை வரும் பொழுது அதில் மத்திய அரசுதான் தலையிட்டு ஒரு முடிவை காண முடியும். நாங்கள் நேராக பேசுவதற்கு இது பங்காளி பிரச்சனையோ சொத்து பிரச்சனையோ அல்ல. தமிழகத்திற்கு உரிய நீரை பெற்றுத்தர வேண்டிய கடமை மத்திய அரசுக்குத்தான் உள்ளது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்தவரை அதிமுக ஓட்டு தங்களுக்கு கிடைக்கும் என பாமக எதிர்பார்த்தது. ஆனால் அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்றும் அமைச்சர் ரகுபதி பேசியுள்ளார்.
அதிமுக பொதுச் செயலாளர் பதவிக்கு எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா போன்று தொண்டர்களால் தேர்வு செய்யப்பட்டு எடப்பாடி பழனிசாமி வரவில்லை. அங்கு எந்த தேர்தலும் நடக்கவில்லை. அது நியமனம்தான். ஒரு சுயநல நபர், பதவி வெறி, துரோக சிந்தனை உள்ளவரிடம் அதிமுக இன்று மாட்டிக்கொண்டிருக்கும் போது அந்த கட்சியில் நாங்கள் இணைவோம் என கேட்கிற கேள்வியே தவறு என்று அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கூறியுள்ளார். அத்துடன் தூங்குவது போல் நடிப்பவர்கள், சுயநலத்தில் இருப்பவர், பதவி வெறி பிடித்தவர், பண திமிரில் இருப்பவர், கட்சியை கபலீகரம் செய்து வைத்திருப்பவர் திருந்துவதற்கு வாய்ப்பிருப்பதாக நான் கருதவில்லை. எங்களுடைய லட்சிய பயணம் தொடரும் என்றும் டிடிவி தினகரன் கூறியுள்ளார். தமிழகத்திற்கு தண்ணீர் தர மறுக்கும் கர்நாடக அரசு மீது மத்திய அரசு நடவடிக்கை எடுத்து தண்ணீர் பெற்றுத்தர வேண்டும் என்று தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம் தொடர்பான சிபிஐ விசாரணை குறித்து கடும் கண்டனம் தெரிவித்த சென்னை உயர்நீதிமன்றம் நீதிபதி அருணா ஜெகதீசன் ஆணையத்தால் குற்றம் சாட்டப்பட்ட காவல்துறையினர் உள்ளிட்ட அதிகாரிகளின் சொத்து விவரங்கள் விசாரித்து அறிக்கை தாக்கல் செய்ய தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு உத்தரவிட்டுள்ளது. தூத்துக்குடி துப்பாக்கிச் சூட்டில் 13 பேர் கொல்லப்பட்டது முன்கூட்டியே திட்டமிட்டதாக தெரிகிறது. ஒரு தொழிலதிபர் விரும்பியதால் துப்பாக்கிச் சூடு நடத்தி இருக்கிறார்கள். அதற்கு போலீசார் உடந்தையாக செயல்பட்டு இருக்கிறார்கள் என்றும் நீதிபதிகள் கடுமையான கேள்விகளை எழுப்பினர். கேரள தலைநகர் திருவனந்தபுரத்தில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு வந்த வயது முதிர்ந்த நோயாளி ஒருவர் 2 நாட்களாக மின் தூக்கியில் சிக்கியிருந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக அரசு மருத்துவமனையின் 3 ஊழியர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். பிரதமர் நரேந்திர மோடிக்கு எதிராக எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி வன்முறையை தூண்டும் வகையில் நடப்பதாக பாஜக கூறியுள்ள குற்றச்சாட்டு தரம் தாழ்ந்த அரசியல் என்று காங்கிரஸ் பதிலளித்துள்ளது. மாநிலங்களவையில் பாஜகவின் பலம் 86ஆகவும் அக்கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியின் பலம் 101ஆகவும் சரிந்துள்ளது. இது மாநிலங்களவையில் ஒரு கட்சி அல்லது கூட்டணி பெரும்பான்மை வகிக்க தேவையான 113 இடங்களை விட குறைவாகும். இதனால் மாநிலங்களவையில் மசோதாவை நிறைவேற்ற மேலும் 12 உறுப்பினர்களின் ஆதரவு தேசிய ஜனநாயக கூட்டணி தலைமையிலான மத்திய அரசுக்கு தேவைப்படுகிறது. இதில் நியமன மற்றும் சுயேட்சை மூலம் 8 உறுப்பினர்களின் ஆதரவு அரசுக்கு கிடைத்தாலும் 4 உறுப்பினர்கள் குறைவாகவே உள்ளனர்.
பிரபல பாலிவுட் நடிகை ரகுல் பிரீத் சிங் இவர் இந்தியன் 2 படத்தில் நடித்துள்ளார். இந்த படம் கடந்த 12ஆம் தேதி வெளியாகி கலவையான விமர்சனங்களை பெற்று வருகிறது. இந்நிலையில் இவரது சகோதரர் அமன்பிரீத் சிங் தற்போது போதைப்பொருள் வழக்கில் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். தெலுங்கானா மாநிலம் ஐதராபாத்தில் போதைப்பொருள் விற்பனைக்காக கொண்டுவரப்படுவதாக அம்மாநில போதைப்பொருள் தடுப்புத் துறைக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து சம்பவ இடத்திற்கு சென்று போதைப்பொருள் கடத்தல் முயற்சியை போலீசார் முறியடித்தனர். இதில் பிரபல நடிகை ரகுல் பிரீத் சிங்கின் சகோதரர் அமன்பிரீத் சிங் உட்பட 5 பேர் கைது செய்யப்பட்டனர். ஹைதர்ஷா கோட்லாவில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் சோதனை நடத்திய தெலுங்கானா போலீசார் அவர்களிடம் இருந்து 35 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள 199 கிராம் கொகைன், 2 பாஸ்போர்ட்டுகள், 2 பைக்குகள் மற்றும் 10 செல்போன்களை பறிமுதல் செய்துள்ளனர். கடந்த ஆண்டு போதைப்பொருள் கடத்தல் தொடர்பாக ரகுல் பிரீத் சிங்கிற்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியது குறிப்பிடத்தக்கது.